ஆண்டாள் மேடம், நான்கு பேர் பேசினதையும் கேட்டீங்க. யார் வரம்பு மீறி பேசுவதாக உங்களுடைய மதிப்பீடு?
முதல்ல நம்ம சகோதரர் ராமனுக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா திமுகவின் உடன்பிறப்புகள் எங்களுடைய தமிழன் பிரசன்னா, சூர்யா வெற்றி கொண்டான், சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, கும குடியாத்தம் குமரன், இவர்களையெல்லாம் பிரதமரோடு ஒப்பிட்டு அவர் அளவுக்கு உயர்த்தி சொல்லிட்டார்.
அப்படி கிடையாது, பேசுற வார்த்தைக்கு சொல்றேன்.
அதனால அதுக்கு நன்றி, அதனால அதுக்கு நன்றி முதல்ல. அதே மாதிரி நம்முடைய சகோதரர் ஆச்சாரியா அவர்கள் பேசும்போது எனக்கு பொறுமை நான் ரொம்ப இருப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பேன். ஆனா எனக்கு பொறுமையை இழந்து போச்சு. ஏன்னா அந்த சம்சா சம்ச்சி அந்த ரெண்டு வார்த்தையிலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். மூணு விஷயங்களை முக்கியமா பேசணும். சம்சா சம்ச்சிங்கிறது ஹிந்தியில எப்பவுமே ஒவ்வொரு பொருளுக்கும் ஆண்பால் உண்டு பெண்பால் உண்டு.
பெண்பால்.
அதுல சம்சாங்கிறது பெரிய கரண்டி அப்படின்னு அர்த்தம், சம்ச்சிங்கிறது சின்ன ஸ்பூன் அப்படின்னு அர்த்தம்.
ம்
அதை தவிர அப்பாவோட தங்கச்சி, செல்ல தங்கச்சிக்கு பேரும் சம்ச்சி தான்.
ம்
அப்படின்னா ராகுல் எப்படி சொல்லியிருப்பாரு, ஒரு அப்பாவோட தங்கச்சி மாதிரி ஒரு அறியாமையில அந்த பொண்ணு பேசியிருக்கா அப்படின்றதானே தவிர இல்ல, நான் தூர்தர்ஷன்ல பணிபுரிஞ்சதுனால எங்களுக்கு ஹிந்தியும் பழக்கம் உண்டு, அதனால புரிஞ்சுப்போம் என்ன பேசுறாங்கிறது புரிய வரும்.
ஆண்டாள் மேடம் வந்து ஹிந்தி கிளாஸ் எடுக்க வேண்டிய மாதிரி ஆகி போச்சே கேள்வி நேரம். ம் சொல்லுங்க.
எங்களை முட்டாளாக்க முடியாதுங்கிற அளவுக்கு நான் புரிஞ்சுப்பேன்.
ம் ஆ சொல்லுங்க.
அதனால சம்ச்சின்னா செல்லமா கூட சொல்லியிருக்கலாம், அதுல செக்ஸி ஸ்டேட்மெண்ட் எதுவுமே இல்லை.
ம் ம்
ஆனால் நம்முடைய பிரதமர் சொன்ன முஜ்ராங்கிறது முற்ற முழுக்க செக்ஸி ஸ்டேட்மெண்ட். நாரி சக்தின்னு பிரதமர் வாய்க்கு வாய் பேசுறாரு, ஆனால் இன்னமும் பெண்களை பௌதீக பொட்டலங்களாக பார்ப்பதிலிருந்து அவர் மாறவே இல்லை. பெண்களை முற்ற முழுக்க சதைக்கோளமாக பார்த்து கொண்டிருக்கிறார்ங்கிறத நாங்க பெண்களாகிய நாங்கள் கண்டனத்தை பதிவு செய்கிறோம். எவ்வளவு மோசமான ஒரு ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? பெல்லி டான்ஸ் ஆடுறதுன்னு சொன்னா அப்ப தன்னுடைய பிரதமர் பதவிக்காக இவர்தான் மற்ற கட்சிகளோடு வளைந்து நெளிந்து பெல்லி டான்ஸ் ஆடிட்டு இருக்கார் பிரதமர் நான் சொல்லலாமா?
அதீத விமர்சனம் தானே இது.
அதீத விமர்சனம் நீங்க இப்ப சொல்றீங்களா? அப்ப அதே மாதிரி செக் பாயிண்ட் அவருக்கு இருக்கணுமா இல்லையா? இப்ப நம்ம சொல்றோம் நம்மளோட கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்னு. மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட்னு எதுக்கு இருக்கு? எல்லாரும் வலதுசாரிகள், பிஜேபி காரர்கள் எல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, பிரதமர் என்ன வேணா பேசலாம் என்ன வேணா பேசலாம், அப்ப அடுத்த தேர்தலில் இருந்து there be no more model code of conduct, election commission cannot entertain any of the rules அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வாங்கல. அது என்ன பிரதமர் பேசிட்டா மட்டும் தாலியை புடுங்கிடுவாங்கன்ற எவ்வளவு மோசமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. ஒரு எதிரியை கூட அப்படி சொல்லவே மாட்டாங்க நம்ம ஊர்ல எல்லாம், எந்த ஊர்லயும் அது. அது மாதிரி எரும மாட்டை புடுங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு பிரதமர் பேசுகின்ற வார்த்தைகளா ஒரு புதிய அகராதி உருவாக்கி கொடுத்துருக்காரு. எரும மாட்டை புடுங்கிட்டு போயிடுவாங்க, தாலியை புடுங்கிடுவாங்க, உங்க வீட்டை புடுங்கிடுவாங்க, இப்படி அப்படின்னு அவர் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்க காது நாரசாரமா இருந்தது. சரி, இப்படி சொல்றாருல்ல, சனாதன பார்வை அதுல இருக்கு முஜ்ராங்கிறதுல. பரதம் ஆடிட்டா அது புனிதம், அது கௌரவமான நடனம். முஜ்ரா ஆடிட்டா அது கௌரவம் இல்லாததா? ஏன்னா அந்த பெண்கள்லாம் வரம் வாங்கிட்டு வந்தாங்களா, நான் முஜ்ரா நடனம் ஆடிதான் என் வயிற்று பொழப்ப பார்க்க போறேன் அப்படின்ட்டு. அப்படின்னா அந்த ஓபிசி தோழர், அந்த தோழிகளுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் பிரதமர் என்ன பண்ணினாருங்கிறதானே நீங்க திரும்ப திரும்ப கேட்குறீங்க பத்து வருஷமா. ஓபிசிக்கு எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன் கோல்வாக்கர் சொல்லியிருக்கார், அது ரிசர்வேஷனே இல்லாம பண்ணணும் அப்படிங்கிறத நான் வேணா எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு, இதுல இருக்கு பாருங்க கோல்வாக்கர் கொடுத்துருக்கிறது.
S C S T B O B C ரிசர்வேஷனே இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க தங்களோட பிறப்பால் தங்களுக்கு சிறப்பு சலுகைகளை கேட்கிறார்கள், அது இல்லாமல் செய்ய வேண்டும்னு சொன்னது கோல்வாக்கர் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ங்கிற புத்தகத்துல. அதே மாதிரி கான்ஸ்டியூஷனை பத்தி சொல்றார் கோல்வாக்கர். என்ன தெரியுமா, பிரதமர் தான் கான்ஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டா பண்ணிட்டு இருக்காரு எல்லாத்தையும்.
எது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செய்கிறார்னு சொல்றீங்க?
அவர் எல்லாமே அதான் பண்ணிட்டு இருக்காரு, அது புதுசா ஒன்றும் இல்லை. இதை பாருங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசி ரிசர்வேஷனுக்கு கோல்வாக்கர் சொல்றது. நான் ஏன் இதையே படிக்கிறேன்னா அவங்க எல்லாரும் உடனே சொல்லுவாங்க நீ சொல்றது உண்மை இல்லை அப்படின்னு. ஆனால் கோல்வாக்கர் வார்த்தைகளே நான் படிக்கிறேன். We must cry a complete halt to forming groups based on caste, creed, et cetera and demanding exclusive rights and privileges in services, financial aids, admission in educational institutions and all such other fields. To talk and think in terms of minorities and communities should totally be put an end to அப்படின்னு கோல்வாக்கர் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல பார்ட் டூ பக்கம் பத்து அத்தியாயம் பத்துல பேசியிருக்கார். அதைத்தான் பிரதமர் செய்துட்டு இருக்கார். பிரதமர் எப்ப பாரு சொல்றாருல, உங்க தாலியை பிடுங்கி இது முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க, வீட்டை பிடுங்கி இஸ்லாமியருக்கு கொடுத்துருவாங்கன்னு. இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது கிடையவே கிடையாது. இந்துத்துவா பயங்கரவாதம் தான் பிரதமர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்.
இது தவறான தகவலுங்க,
இது
ஒரு நிமிஷம் நான்
தவறான தகவலுங்க.
இருங்க, அவர் பே அவங்க
பத்து
நீ ஒரு நிமிஷம்
பேசிட்டு, நீங்க
ஆண்டு கால இந்தியாவில் நடந்த பயங்கரவாத
ஒரு நிமிஷம்
பேசையில அவர் அவங்க குறுக்கிடல,
லிஸ்ட் எடுத்து பாருங்க.
ஒரு நிமிஷம்
நீங்க நீங்க அவங்க பேசையில குறுக்கிடல,
பத்து ஆண்டு கால லிஸ்ட் எடுத்து பாருங்க, இந்தியாவில் பயங்கரவாதம் யார் செய்ததுன்னு.
ஒரு நிமிஷம்.
இருங்க
கல்வி, வேலை வாய்ப்பு, அப்புறம் விளையாட்டு, கலை, பொது உரிமைகளான கோயில், ஊர் நிர்வாகம் எல்லாத்திலையுமே இந்த ஓபிசி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள், எஸ்சி எஸ்டி புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. உங்களை மறுக்க முடியுமா? ஒரு மல்யுத்த வீராங்கனைகள் போய் கதர்னாங்கல்ல, ஏன் அங்க ஆக்ஷனே எடுக்கல? ஏன்னா பெண்கள் நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், ஓபிசிக்கு எந்த உரிமையும் கிடையாது வெளியில வர்றதுக்கு, உங்களோட சாதனைகளை செய்வதற்கு நீங்கள் அடங்கி போங்கள் என்று ஒரு மெசேஜ் சொல்றார், சைலண்ட் மெசேஜ். அப்படியாகத்தான் சரி. இப்போ வந்து ஓபிசிக்கு நாங்க ஆதரவா இருப்போம் அப்படிங்கிறார்ல, எஸ்சி எஸ்டிக்கு ஆதரவா இருப்போம் அப்படிங்கிறார்ல. பஞ்சமர்களும் சூத்திரர்களும் மேம்பாடு அடையறதுக்கு இனிமே கோயில் கருவறைகள் எல்லோருக்குமாக திறக்கப்படும் அப்படின்னு சொல்வாரா பிரதமர்? அதை சொல்ல சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்வாரா? கடவுளுக்கு அருகில் நிற்க போகிறவர்கள் எல்லோரும் அப்படின்னு சொல்வாரா? அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. அப்ப நாங்க அவர் எங்களுக்காக ஓபிசிக்காக எஸ்சி எஸ்டிக்காக பரிந்து பேசுகிறாங்கிறத நாங்க ஒத்துக்கிறோம். கான்ஸ்டிடியூஷனுக்கு கூடுதலா அம்பேத்கர் என்ன தெரியுமா சொல்றாரு? கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல அம்பேத்கர் பேசும்போது, இல்ல இல்ல கான்ஸ்டிடியூன்ட் அசம்பிளியில அம்பேத்கர் பேசும்போது இப்போ நம்ம ராமனும் ஆச்சாரியாவும் பேசினதுக்கு அப்பவே எழுதி வச்சுட்டு போயிருக்கார்.
ஆச்சாரி நேரம் தரேன் உங்களுக்கு, நான் நேரம் தரேன். ம்
என்ன தெரியுமா எழுதியிருக்கார்? In India bhakti, path of devotion, hero worship will play its role in future. Bhakti in religion is a road to salvation, but in politics bhakti or hero worship is a sure road to degradation and to eventual dictatorship. Raman என்ன சொன்னாரு? பிரதமர் பேசுனது எல்லாம் சரி, ஆனா நீங்க என்ன கண்டிச்சீங்களா இல்லையா? வார்த்தைகளை க கண்ணியமா பேசுங்கன்னு.
எவென்ச்சுவல் டிக்டேட்டர்ஷிப்பை நோக்கி நடந்துகிட்டு இருக்கார். அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் திரும்ப திரும்ப இந்தியா கூட்டணி எச்சரிக்கையாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. சரி, ஆச்சாரியா திரும்ப திரும்ப சொல்றாரு, ராமர் கோயிலுக்கு வரல, ராமர் கோயிலுக்கு வரல. அது ஒரு மிகப்பெரிய குற்றமா? Is it a sin? Is it a crime? பத்து வருஷம் பிரதமர் இருந்தவர் எங்களுக்காக ஒன்றும் செய்யலைங்கிறதா சின், எங்களுக்காக ஒன்றும் செய்யலைங்கிறதா கிரைம். ராமர் கோயிலுக்கு போனது you should not put put your agenda on us. Why should you give the agenda? Ramar கோயில் போவோமா போகலையா எங்களோட விருப்பம்.
பேசலாம் பேசலாம்,
ராமர் உங்களுக்கு பெரிய தெய்வமாக இருக்கலாம், எனக்கு வேற யாரோ தெய்வமாக இருக்கலாம். நீங்க ஏன் எங்க மேல திணிக்கிறீங்க?
ஆனா ஈவேரா ராமசாமியே தெய்வமாக ஏத்துக்கலாம். சுதந்திரத்தை
நாங்க அதான்
அது அவங்களோட கருத்து
எடுத்தவர்கள்
ஏன்னா
சார்
ராஜஸ்தானியை மா தமிழ்நாடு ஆக்குங்கள், அதை நீங்க
ஏன்னா ஏன்னா
ராமன், அது
ஏத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம், ஈவே ராமசாமி ஐயாவை நாங்க ஏன் தெய்வமா ஏத்துக்கிறோம்னா அவர் மக்களை மதித்தார்.
அவங்க கருத்து ராமன். நீங்க இருங்க, நான் ஆச்சாரியா நேர கேட்டு உட்கார்ந்துருக்காருல, நான் அவருக்கு நேரம் கொடுக்குறேன்னு.
நீங்கள் சனாதனர்களுக்கு ஆதரவாக இருந்து அந்த மேல் வர்ணம் நால் வர்ணத்தை திரும்ப திரும்ப பிரதமர் மோடி அதைத்தான் செய்துட்டு இருக்கார். அவர் எஸ்சி எஸ்டி ஓபிசின்னு பேசுவாரே தவிர முற்ற முழுக்க இந்துத்துவ தொழிலதிபர்கள், இந்துத்துவ கோடீஸ்வரர்களுக்காக நாட்டை எழுதி கொடுத்து கொண்டிருக்கிறார்ங்கிறத நீங்க மறுக்கவே முடியாது.
ஆச்சாரியா குறுக்கிட்டீங்க.
அதாவது அண்ணன் கோபண்ணா அவர்களும் சரி, மேடம் ஆண்டாள் பிரியதர்ஷினா இருந்தாலும் சரி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பத்து வருடமா யாருக்குமே எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒரு ஒரு சிறிய பட்டியல் மட்டும் ஒரு பத்து பன்னெண்டு டாபிக் மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா லிஸ்ட் வந்து போ போனா இன்னைக்கு நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசலாம். அதாவது வந்து இன்னி இன்னைக்கு அளவு கூட எண்பது கோடி பேருக்கு வந்து இலவசமாக ரேஷன் பொருட்கள் கொடுக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டுல வந்து மூணு கோடி அறுபத்தி நாலு லட்சம் பேருக்கு கொடுக்கப்படுகிறது. கொரோனா தடுப்பூசியை கொடுத்தவர் மோடி, சொந்த வீடு கட்டி கொடுத்தவர் மோடி, தூய்மை இந்தியா திட்டத்துல கழிப்பறைகள் கட்டி கொடுத்தவர், இலவச எல்பிஜி கனெக்ஷன், குடிநீர் இணைப்பு, விவசாயிகளுக்கு உரிமை தொகை, இலவச வங்கி கணக்கு, முத்ரா கடன், கிராமப்புற இளைஞர்களுக்காக வந்த திறன் வளர்ப்பு அப்படின்னு வரிசையா போயிட்டு இருக்காங்க. இஸ்லாமிய பெண்களுடைய கண்ணீரை துடைப்பதற்காக முத்தலாக்கு தடை சட்டம், அப்புறம் அஞ்சு லட்சம் இலவச மருத்துவ காப்பீடு, அஞ்சு லட்சம் வரை இப்ப அதை வந்து டபுள் பண்றதுக்காக நாங்க சொல்லியிருக்கோம். பத்து லட்சம் ரூபாய் வரை வந்து அதை பண்ண போறோம். அப்புறம் மலிவு விலை மருந்தகங்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு ஊக்கத்தொகை, பி எம் விஸ்வகர்மா திட்டம் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுலதான் மிக அதிகமாக அதுக்கு என்ரோல் பண்ணியிருக்காங்க.
பேசுவோம் சார், பேசுவோம் பேசுவோம்.
இன்னும் ஒரே ஒரு சொல்றேன்.
இல்ல அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இப்பதான் அவங்களுக்கு டைம் கிடைச்சு அவங்க பேசுனாங்க. லாஸ்டா பேசுறாங்க. நான் செகண்ட் ரவுண்ட்ல உங்களுக்கு நேரம் தரேன், உங்களுக்கு நேரம் தரேன், நீங்க முடிச்சிருங்க.
நான் இதை சொல்லிடுறேன் நான் இதை சொல்லிடுறேன் இலவச ரேஷன் கொடுக்கறத அவங்க பெருமையா பேசுறாங்க. இலவச ரேஷன் என்பது ஏழை மக்களின் வியர்வைக்கு அவர்கள் செய்கின்ற காணிக்கை. அவர்கள் செய்யறதுனால தான் நீங்க இப்ப பெருமையா பேசிக்கிறீங்க நாங்க ரேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு. அந்த ஓபிசி மக்கள் அக்ரேரியன் பாப்புலேஷன், அவர்களை எப்போதும் நீங்கள் அடிமைகளாக வைத்திருக்க வேண்டும் பெருமுதலாளிகளுக்கு என்பதும் அந்த கோல்வால்கர் கொடுத்திருக்கின்ற திட்டம்ங்கிறத மறுக்கவே முடியாது. அதே மாதிரி வீடு வீடு வழங்கும் திட்டம்ங்கிறாரு.
பேசுவோம், தரேன்,
நான் சமீபத்துல என் கணவரோட ஊருக்கு போயிட்டு வந்தேன். சிதம்பரம் பக்கத்துல கீழமுங்கிலடின்னு ஒரு கிராமம், ஊர் ஃபுல்லா சுத்திட்டு வந்தேன். ஏதாவது ஒரு வீடு பிஎம் வீடு கட்டியிருக்கீங்களாப்பா அப்படின்னா அவங்க சொல்றாங்க, நாங்களே படிச்சு நாங்களே வேலை பண்ணி நாங்களே சம்பாதிச்சு வீடு கட்டியிருக்கோமே தவிர பிஎம் வீடு கட்டல அப்படின்ட்டாங்க. அப்புறம் திருநெல்வேலியில போய் பார்த்தேன், பிஎம் வீடு கட்டியிருக்காங்க. ஆனா வாசல்ல நுழையும் போதே அந்த கல்வெட்டெல்லாம் வெள்ளை அடிச்சு மூடி வச்சுட்டாங்க. ஏம்மா அப்படின்னா அவங்க கொடுத்தது எழுபத்தி ரெண்டாயிரம், நம்முடைய ஸ்டேட் கவர்மெண்ட் நத்தம் நிலம்னு எங்களுக்கு லேண்டு கொடுத்தது, அதை தவிர பணமும் கொடுத்துருக்கு, அதனால் நாங்களும் சேர்த்து போட்டிருக்கோம்.
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்
அப் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். அதனால இதுல எப்படி பிரைம் மினிஸ்டருக்கு மட்டும் நாங்க பெருமை கொடுக்க முடியும்? அதுவும் ஒரு ஜன்னல் வைக்கிற அளவுக்கு ரூபாய் கொடுத்துட்டு இந்த வீடே அவர் தான் கட்டினதா வாழ்நாள் முழுக்க நாங்க அந்த நெத்தியில கருப்பு சிவப்பு சின்னம் சு சுமந்துட்டு இருக்கணுமா அப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது எல்பிஜிங்கிறாங்க. எல்பிஜியில முதல் சிலிண்டர் மட்டும்தாம்மா ஃப்ரீ, அடுத்த சிலிண்டருக்கெல்லாம் காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு என்னோட கிராமத்து சகோதரிகள்கிட்ட பைசா இல்லை. ஏன்னா அதை பண மதிப்பு மூலமா அப்புறம் ஜிஎஸ்டி மூலமா புடுங்கிக்கிட்டாங்க மோடி அரசு அப்படிங்கிறது.
பேசுவோம்.
அப்படி நிறைய சொல்லி நம்முடைய தமிழ் மண்ணை சார்ந்த திராவிட மண்ணை சார்ந்த வா நோக்கர்கள் அல்லது ஸ்பெக்டேட்டர்ஸ், இந்த வியூவர்ஸ் எவ்வளோ அழகா எழுபத்தேழு சதவீதம் கொடுத்துருக்காங்கன்னா இவர்கள் யாருமே இந்த மாதிரியான மதவாதம் பிரிவினைவாதத்துக்கு ஆதரவு கொடுப்பதில்லைங்கிறத தெரி தெரிவிச்சிருக்காங்க. நிச்சயமா கூடுதலாக ரெண்டே ரெண்டு விஷயம். மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரைம் மினிஸ்டர் பேசுறாரு. Today even India's enemies know this is Modi, this is the new India, this new India comes in your home and kills you அப்படிங்கிறார். வன்முறையை விதை போட்டு வளர்க்கிறார் நம்முடைய பிரதமர். வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நாங்க உங்களை கொல்லுவோம்னு சொல்றதுக்கு ஒரு பிரதமர். அதே மாதிரி எல்லா பேச்சிலும் இஸ்லாமியர்களை வெறுத்து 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 பேசுகிறார். அதற்கு கோல்வாக்கர் ஒன்னே ஒன்று சொல்றார், இந்திய பூமி என்பது இந்துக்களுக்கு மட்டும்தான், இதன் அடிப்படையில் முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டின் குடிமகனாக இருக்க முடியாது, அவர்கள் இந்துவாக மாறினால் இது சாத்தியம்ங்கிறாரு.
நன்றி நன்றி
ஒன்னே ஒன்னு கேட்கிறோம் பிரதமர்கிட்ட, நீங்கள் கோல்வாக்கரை பின்பற்றவில்லை, we disown Golwalkar, we are for Muslims, we are for Christians, we are for minorities ஆல்சோன்னு சொல்லுவாரா?
நன்றி.